கடந்த ஓராண்டாக திட்டமிட்டு பல மாதங்கள் உழைத்து பல வாரங்கள் உறங்க மறந்து சில நாட்கள் உணவையும் துறந்து பொன்விழாவின் வெற்றி என்னும் உணர்வுகளுடன் மட்டுமே என உழைத்தவர்கள் இப்பொழுது மேடைக்கு வர இருக்கிறார்கள். அதிலே இருபது பெயரை நாம் முன்பாகவே சொல்லியிருக்கிறோம், மகிழ்ந்திருக்கிறோம். அடுத்து ஐந்து விரல்களின் பெருமை என இணைந்து மகிழ்ந்தும் பஞ்சாமிர்தத்தின் சுவையென சேவையாற்றும் சங்ககிரி lorry உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைமை நிர்வாகிகள் ஐவர் இப்பொழுது விழா மேடைக்கு அவையோரின் கரவொலியோடு வாழ்த்துக்களோடும் வர இருக்கிறார்கள். அந்த வகையில் ஐந்து விரல்களின் பெருமை என இணைந்தும் மகிழ்ந்தும் பஞ்சாமிர்தத்தின் சுவையென சேவையாற்றும் சங்ககிரி lorry உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைமை நிர்வாகிகள் ஐவர் இப்பொழுது மேடைக்கு வர இருக்கிறார்கள். முதலாவதாக இணைச் செயலாளர் திரு கே முருகேசன் அவர்களை அவையோரின் வாழ்த்துக்களுடன் மேடைக்கு அழைக்கிறோம். The, we call upon the Joint Secretary Mister K. Murugesan. அடுத்து the Vice President Mister M. Chinnathambi அவர்கள் அவையோரின் வாழ்த்துக்களுடன் மேடைக்கு வருகிறார். We cordially invite the Treasurer Mister S R Sengottuvel அவர்கள் அன்புடன் மேடைக்கு வருகிறார்கள். Now it is the turn of the Secretary, none other than Mister N. Mohan Kumar B Com. இந்த நால்வரும் இணைந்து the Golden Jubilee இயர்னுடைய தலைவர் திரு என் கந்தசாமி பி அவர்களை அன்புடன் வரவேற்கிறார்கள். இப்பொழுது இந்த ஐந்து பேரும் இணைந்து ஏனையவர்களை மேடைக்கு வரவிருப்பவர்களை வரவேற்க இருக்கிறார்கள். அந்த வகையில் பொன்விழா மேடையில் மாண்புமிகு அமைச்சர்கள் பெருமக்களால் கௌரவிக்கப்பட உள்ள சங்ககிரி lorry உரிமையாளர்கள் சங்கத்தினுடைய அருமையும் ஆற்றல் நிறைந்த முன்னாள் நிர்வாகிகள் மேடைக்கு தற்பொழுது அவையோரின் கரவொலியுடன் வர இருக்கிறார்கள்.
மதிப்பிற்குரியவர், மரியாதைக்குரியவர், மூவாயிரத்து அறுநூத்தி ஆறு சங்க உறுப்பினர்கள் இந்த சங்கத்தில் முதல் உறுப்பினர் என்ற பெருமைக்குரியவர் முன்னாள் செயலாளர் திரு எஸ் பழனியப்பன் ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அழைத்து வருகிறார்கள் மேடைக்கு. ஆமாம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு எழுபத்தி ஐந்தில் முதல் செயலாளர் என்ற பெருமைக்கும் உரியவர். Who are none other than past President Mister K. Asai Thambi, the past President Mister M R Kumarasamy, and the past President Mister V. Selvaraju.
இவர்கள் பாராட்டப்படுகின்ற பொழுது இவருடைய பெருமைகள் பின்னே வர இருக்கிறது. பெருமையோடு இப்பொழுது முன்னே வருகிறார்கள். The past president Mister K. ஆசை தம்பி அவர்கள், இவரது தலைமையில் இந்த சங்கம் வெள்ளி விழா கண்டு பெருமையுற்றிருக்கிறது. One of the greatest past president who served in the state level also as a federation chairman, who is none other than Mister M R Kumarasamy அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். Another fine past president of this association, Mister P. Selvaraj, is now greeted by the association president, secretary, treasurer, along with vice president and joint secretaries. Now, we are extremely happy to invite the All India Transport Association's, the chairman, All India Motor Transport Association, New Delhi, who is none other than the Transport Ratna Doctor G R Shanmugappa. We cordially invite him to the dais, please. It is a great pleasure to invite the President of All India Motor Transport Congress, New Delhi, who is none other than Mister Amritlal Madan avargal. He always looks like Madan, who attracts each and everybody. இந்த அடுத்து இவரது அன்பு அகன்றது, அறிவு கூர்மையானது வேலை போல. Now we are extremely happy to invite the treasurer of South India Motor Transport Association, Mister N P Velu, to the dais, please. இவங்க மூணு பேர் வந்துட்டாங்களான்னு கேட்டேன்.
இவரது உழைப்பும் செல்வம் தரும், இவரது உண்மையும் செல்வம் தரும், சிரிப்பும் செல்வம் தரும். அவர்தான் சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்கத்தின் தலைவராக, மாநில lorry உரிமையாளர் சம்மேளனத்தினுடைய தமிழ்நாடு தலைவராக தனது சங்கத்திற்கு பவள விழா கண்ட பெருமைக்குரியவர் திரு சி தனராஜ் எம்காம் பிஎட் அவர்கள் அவையோரின் வாழ்த்துக்களுடன் மேடைக்கு வருகிறார். கொடுங்க சார், அவங்க வர்றதுக்குள்ள. பத்தாம் வகுப்பு மாணவி எஸ் திராவிட செம்மொழி, எட்டாம் வகுப்பு மாணவி எஸ் அனு ஆகியோரது அற்புதமான குரலில்.
தமிழ்தாய் வாழ்த்து. நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமெதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
அவையோர்களே, உங்களது பரத கடவுளி இந்த குழந்தைகளுடைய தமிழை வளர்க்கட்டும். அடுத்து பொன்விழாவினுடைய வரவேற்புரை ஆற்றுமாறு பாசம் நிறைந்த வரவேற்புரை ஆற்ற தயாராக இருக்கிறார். வரவேற்பினுடைய விருந்தோம்பலுடைய தலைமை பண்பு வரவேற்புரை. Now it is now it comes through Sankagiri lorry owners அசோசியேஷனுடைய செயலாளர் திரு என் மோகன்குமார் பிகாம் அவர்கள்.
இந்த பொன்விழா ஆண்டில் நமது உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக நம்ம அழைப்பை ஏற்று வந்துள்ள அனைவருக்கும் இந்த சங்கத்தின் சார்பாகவும் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்பு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வரவேற்புரை சங்ககிரி lorry உரிமையாளர் சங்கத்தின் பொன் விழாவிற்கு நிகழ்ச்சிக்கு வந்த அனைவருக்கும் முதற்கண் வணக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலாம் ஆண்டு நம்ம சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த சங்கம் ஆரம்பிக்க பெரு உறுதுணையாக இருந்த சங்ககிரி பெயர் வாங்கி கொடுக்கும் அளவிற்கு இந்த சங்கம் வளர்ந்துள்ளது. சங்கத்தின் துவக்கிய முன்னோடிகள் இங்கு வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களுக்கு இந்த பொன்விழாவின் வருக வருக என உறுப்பினர் அனைவரும் வரவேற்பு அளிக்கின்றோம். அடுத்தபடியாக நமது சங்கத்தின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு சங்கம் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை பல்வேறு தலைவர்களை நமது சங்கம் தலைமை பொறுப்புடன் திறம்பட நடத்தி வந்துள்ளனர். இந்த சங்கத்தின் முதன்மை சங்கமாகவும் கடந்த காலமாக மாற்றியுள்ளனர். இதில் சங்கத்தின் முதன்மை உறுப்பினர் எஸ் பழனியப்பன் அவர்கள் பணியாற்றிய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு டு எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு செயலாளராக பணிபுரிந்துள்ளார். அவரை இப்பொன் விழா ஆண்டின் சார்பாக சங்கத்தின் சார்பாகவும் வருக வருக என அவரை வரவேற்கிறோம். அடுத்தபடியாக கே ஆசத்தம்பி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு முதல் ரெண்டாயிரத்தி மூணு ஆண்டு வரை தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். அவரை இந்த பொன்விழாவின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தபடியாக உபத்தலைவராக கேஜிஆர் பச்சியண்ணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு முதல் ரெண்டாயிரத்தி ஆறு வரை சிறப்பாக உபத்தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். அவரையும் நமது சங்கத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்தபடியாக கே மணி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு முதல் ரெண்டாயிரம் ஆண்டு வரை சிறப்பாகவும் இணை செயலாளராகவும் சங்கத்தின் வளர்ச்சிக்காகவும் பணியாற்றியுள்ளார். அவரையும் இந்த பொன்விழா ஆண்டில் வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தபடியாக எஸ்பி பழனிவேலு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு முதல் ரெண்டாயிரத்தி ஆண்டு வரை பொருளாளராகவும் சங்கத்தில் சிறப்பாகவும் பணியாற்றியுள்ளார். அவரின் இந்த பொன்விழா ஆண்டின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தபடியாக ரெண்டாயிரம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி மூன்று ஆண்டு வரை இணை செயலாளராக என் சி ரத்தனம் அவர்கள் சங்கத்தில் பணியாற்றியுள்ளார். அவரும் இந்த விழாவின் சார்பாக அவரையும் வரவேற்கிறோம். அடுத்தபடியாக எம் ஆர் குமாரசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி மூன்று முதல் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை செயலாளராகவும் ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு வரை தலைவராகவும் சங்கத்தின் சார்பிலும் மாநில தலைவரின் சங்கத்தின் வளர்ச்சிக்கும் பாடுபட்டவரும் அவருக்கும் இந்த பொன்விழா ஆண்டில் சங்கத்தின் சார்பாகவும் இந்த நிர்வாகத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அடுத்தபடியாக என் நல்லதம்பி அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வரை சங்கத்தின் பொருளாளராகவும் சிறப்பாக பணியாற்றியுள்ளார். அவரின் பொன்விழாவின் சார்பாகவும் உறுப்பினரின் சார்பாகவும் அவரையும் வர வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தபடியாக கேஜிஆர் ராஜவேலு அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வரை உபத்தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். அவருக்கு இந்த பொன்விழா ஆண்டின் சார்பாகவும் வரவேற்கிறோம். அடுத்தபடியாக வி செல்வராஜ் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு வரை செயலாளராகவும் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை தலைவராகவும் சிறப்பாகவும் பணியாற்றியுள்ளார். அவருக்கு இந்த பொன்விழா ஆண்டின் சிறப்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தபடியாக கே கே நடேசன் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வரை இணைச் செயலாளராகவும் ரெண்டாயிரத்தி பனிரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரை பொருளாளராகவும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை செயலாளராகவும் நமது சங்கத்தின் பணியாற்றியுள்ளார். அவருக்கும் இந்த பொன்விழா ஆண்டின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தபடியாக ஆர் ஆர் மோகன்குமார் அவர்கள் ரெண்டாயிரத்தி பனிரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினைந்து வரை இணை செயலாளராகவும் ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி உறுதுணையாக இருந்து பெட்ரோல், டீசல் மற்றும் இதர பொருட்களையும் நமது சங்கத்தில் கொள்முதல் செய்ததற்காக சங்க வளர்ச்சிக்காகவும் உறுதுணையாகவும் இன்று உறுதுணையாகவும் இருந்து இன்று வரை உடனிருக்கும் வைரத்திற்கு மேலான உறுப்பினர்களையும் வாடிக்கையாளரையும் பொன்விழா ஆண்டில் வருக வருக என அனைவரையும் மகிழ்ச்சியின்றி வரவேற்கிறேன். அடுத்ததாக ஐம்பதாவது பொன்விழா ஆண்டிற்கு சிறப்பு விருந்தினராக இன்னும் சில மணி துளிகளில் அமைச்சர்கள் வந்து விடுவார்கள். அதற்கு முன்னதாகவே A M A I M T C chairman, தென்னிந்தியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷனுடைய பொதுச் செயலாளர் ஜி ஆர் சண்முகப்பா அவர்களையும் நமது சங்ககிரி சங்கத்தின் சார்பாகவும் உறுப்பினரின் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் அவரை வருக வருக என வரவேற்கிறோம். ஏஐஎம்டிசியினுடைய தலைவர் அமித்லால் மதன் அவர்களையும் சங்ககிரி lorry உரிமையாளர் சங்கத்தும் மற்றும் உறுப்பினரின் சார்பாகவும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
aimtc யினுடைய மத்திய பிரதேசத்திலிருந்து வந்துள்ள விஜய் கல்ரா அவர்களையும் மாநில lorry உரிமையாளர் அவர்களையும் மாநில lorry உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர் சி தன்ராஜ் அவர்களையும் சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்க தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தபடியாக simta பொருளாளர் என்பி வேலு அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக நமது தொழிலின் முழு உறுதுணையாக இருக்கும் கம்பெனியினுடைய தலைமை நிர்வாகிகள் அவர்களை வரவேற்பு. அடுத்தபடியாக நமது சங்கத்தின் தலைவர் என் கந்தசாமி அவர்களையும் பொருளாளர் எஸ் ஆர் செங்கோட்டுவேல் அவர்களையும் உபத்தலைவர் பி எம் பி சின்னத்தம்பி அவர்களையும் இணைச் செயலாளர் கே முருகேசன் அவர்களையும் நமது சங்கத்தின் நிர்வாக குழு உறுப்பினர் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். சங்கம் ஆரம்ப காலத்திலிருந்து இந்த பொன்விழா ஆண்டு வரை நமது சங்கத்தை சிறப்பாகவும் கொண்டு சென்ற உறுதுணையாக இருந்த பணியாளர்கள் மற்றும் இந்த பொன்விழா ஆண்டின் வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன். நமது சங்கம் நிர்வாகத்திற்கு சார்பாகவும் அவர்களுக்கு பொன்விழா ஆண்டுகளில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் ஐம்பதாவது பொன்விழா ஆண்டு கலந்து கொண்ட அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். மற்றும் சங்கத்தின் சார்பாக வந்துள்ள நமது சங்க கண்களாக உள்ள உறுப்பினர் அனைவரையும் சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்பு கூறி இந்த வரவேற்புரையை முடித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.
வரவேற்பு நடனம், இரண்டாவது நிகழ்ச்சியாக பூரண கும்ப நடனம், மூன்றாவது நிகழ்ச்சியாக புஷ்பாஞ்சலி நடனம். ஆக வருகிறது வரவேற்பு நடனம். வாழ்த்துங்கள். துவங்குகிறது பரதநாட்டிய நிகழ்ச்சி.
வருகவே வணங்கியே வரவேற்போம், வருகவே செந்தமிழில் கவி பாடி உளமாற வரவேற்போம்.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம். இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அறம் பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. அறம் பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. தஜம் தகஜம் தகிடஜம் தீம் கிட்டத்தும் தீம் கிட்டத்தும் தீம் கிட்டத்தும். எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உமை வணங்குவோம். எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உமை வணங்குவோம். அவையோரே வாழியவென்று சபையேறி வாழ்த்திட வந்தோம். சனி தனி த பத பம பம க கம ப சனி தனி த பத பம பம கரி. வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
தாம் தகுதனதோம் த தாம் தகுதனதோம் தக்க தாம் தகுதனதோம் தக்கிட்ட தகுதன தகுதனதோம் தாம் ததகுதன தாம் கிட்ட தகுதன தாம் கிட்ட தகுதன தகுதனதோம் தகுதனதன தகுதனதோம் தகுதன தகுதனதோம் தக தகுதனதோம் தகுதனதோம் தனதும் தா திங்கிடகதா திங்கிடகதா திங்கிடகதா.
வீசிடும் தென்றல் காற்றும் கானக குயிலின் பாட்டும் சேர்ந்து தமிழ் பண்ணெடுத்து போற்றி உம்மை வாழ்த்துதே. வீசிடும் தென்றல் காற்றும் கானக குயிலின் பாட்டும் சேர்ந்து தமிழ் பண்ணெடுத்து போற்றி உம்மை வாழ்த்துதே. ஜம் தஜம் தஜம் தகிட்டஜம் கிடத்தக தரிக்கிடத்தும் கிடத்தக தரிக்கிடத்தும் கிடத்தக தரிக்கிடத்தும். சூரியனே சந்திரனே கூடி வரும் மேகங்களே ஓடி இங்கு வாருங்களேன் வாழ்த்துவோம். வள்ளல் குணம் பிள்ளை மனம் கொண்டு வந்த நல்லவரை சொந்தமென வந்தவரை போற்றுவோம். சூரியனே சந்திரனே கூடி வரும் மேகங்களே ஓடி இங்கு வாருங்களேன் வாழ்த்துவோம். வள்ளல் குணம் பிள்ளை மனம் கொண்டு வந்த நல்லவரை சொந்தமென வந்தவரை போற்றுவோம். உளமாற வாழ்த்துவதாலே உயர்வேதான் காண்போம் நாமே. சனி தனி த பத பம பம க கம ப சனி தனி த ப வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.